தாயார் தகப்பனாருடைய உடல்நிலையில் அதிக கவனம் தேவை. அவங்களுடைய வைத்திய செலவு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உடல் உழைப்பும் மனச்சார்ந்த பேச்சுவார்த்தையும் அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் தெம்பையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மகர ராசியில் இருக்கிறவர்கள் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிதாக தொழில்துறைக்கு லைசன்ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவை சென்று வருவது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அறிவும் திறனும் அழகும் பொருந்தக்கூடிய குழந்தைகளாக இருக்கும். பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, பாதிப்புகள் ஒன்றும் இல்லை, சீர்மிகு குழந்தைகளாக இருக்கும். செல்போன், கடிகாரம் போன்றவற்றை கவனமாக பார்த்துக்கொள்வது, விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிகுந்த கவனமாக இருப்பது, இரவு நேர பயணத்தை குறைப்பது, இரவு நேர பயணத்தில் அதிதூரம் பயணமாக இருந்தால் அதை மாற்றி பகலில் பயணிக்கிற மாதிரி வைத்துக்கொள்வது, நட்பு வட்டயத்தில் ஆச்சாரியர்கள் சொல்லக்கூடிய எங்களை மாதிரி அளவுக்கு தாக சாந்தியை ஏற்படுத்தி கொடுப்பது, தாக சாந்தி அளிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புலையும் பொருளாதாரத்திலையும் பல மடங்கு வெற்றியையும் இதுவும் கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த நேரங்காலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மிக நேர்த்தியான காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். அக்டோபர் மாத பலன்கள். ஆங்கில மாதம் அக்டோபர் மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது சார் மிகப்பெரிய செலவு மாதமாக இது இருக்கிறது. இன்க்ளூடிங் சரஸ்வதி பூஜை, அதெல்லாம் காட்டிலையும் தீபாவளி. தெய்வ அனுகூலங்கள்னால வளமும் பெறுறோம். அதுபோக மகிழ்ச்சி, குடும்பத்தோட உற்றார் உறவினோட ஊரெங்கும் மகிழ்ச்சி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அக்டோபர் மாதம். சிறிது செலவு செய்தாலும் பெருளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் காட்டிலையும் தன்னுடைய ஆயுதத்துக்கு பண்ணக்கூடிய பூஜையினால் அந்த தேவதைகள் உள்ளம் மகிழ்ந்து அளவுக்கு அதிகமாக இல்லாட்டினாலும் தன்னுடைய வருமானத்துக்கு மேல் ஒரு வருவாயை யாரும் எதிர்பார்க்காத ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குது. அதற்கு சரஸ்வதி பூஜை கொண்டாடி முடித்தோடனே எல்லாத்துக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய பெரிய நிகழ்வு. இப்படி விசேஷம் பொருந்திய இந்த அக்டோபர் மாதத்தில் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். அக்டோபர் மாத பலன்களில் மகர ராசி நேயர்களுக்கு சார் காரிய சித்தி கிட்டக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே பல கிரக நிலைகள் மாறி எல்லாம் கிணத்தில் போட்ட கல்லாக இருந்தக்கூடிய தன்மை மாறி இப்பொழுது உங்களுக்கு வேகம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ புதிதாக தொழில்துறையை தொடங்கலாம். பார்ட்னர்ஷிப்போடு இருக்கக்கூடியவர்கள் அந்த பார்ட்னர்ஷிப்பை டெவலப்மெண்ட் பண்ணலாம். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவது உகந்தது. அதே நேரத்தில் ஒரு சில பேர்த்துக்கு வேலை போய் வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் இன்னும் 15 நாள் 16 நாளில் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அந்த வேலையும் ஏற்கனவே பார்த்ததை காட்டிலையும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
இப்படி பல்வேறு விஷயங்கள் நடைமுறைக்கு வர இருப்பதால் இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏறுமுகமே. மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தாயார் தகப்பனாருடைய உடல்நிலையில் அதிக கவனம் தேவை. அவங்களுடைய வைத்திய செலவு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உடல் உழைப்பும் மனச்சார்ந்த பேச்சுவார்த்தையும் அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் தெம்பையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மகர ராசியில் இருக்கிறவர்கள் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிதாக தொழில்துறைக்கு லைசன்ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணால் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவை சென்று வருவது மேலும் சிறப்பான பலனை கொடுக்கும். அதுபோக குலதெய்வத்தின் அருளால் பல தீய சக்திகளிலிருந்து பல கெடுபலன்களிலிருந்து வெளியாகக்கூடிய தன்மையை கிரக நிலைகள் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. மகர ராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களை மாற்றிக்கொள்வதற்கும் உகந்த நேரம். அதாவது புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கி கொள்ளலாம். அதே போல் மனைவியினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். மனைவியினுடைய குடும்பத்தார் வழியில் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். ஒரு சில பெண்களால் ஏற்பட்டக்கூடிய சச்சரவு சஞ்சலங்கள்லாம் நீங்கி அது உங்களுக்கு வெற்றியையும் ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு வெற்றி வாகை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்து நெடுநாட்களாக கால் வலியில் இருந்தவர்கள் விடுதலை பெறக்கூடிய அம்சம் உண்டு. அதே போல் அறுவை சிகிச்சை பண்ணி பிளேட் வச்சுருந்தவர்கள் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய அந்த பிளேட்டுகளை இருந்து எடுத்துவிட்டு உங்களுடைய இயற்கையான ஒரு அமைப்புக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையும் இப்போது நடைமுறைக்கு வருகிறது. மேலும் கூடுதல் பலனாக மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உற்றார் உறவினருடைய அனுகிரகம் கிடைப்பதும், உற்றார் உறவினருடைய வருகையினால் மேலும் அபிவிருத்தி பெறக்கூடிய அமைப்பும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு இனிப்பான செய்திகள் அவர்களுக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் கிடைக்கிறது. அதாவது குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அல்லது சம்பள உயர்வு கிடைக்கிறது போன்ற செய்திகள் உண்டு. குலதெய்வத்தின் அருளை கூட்டிக் கொள்வது, குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தாலும் மேலும் குலதெய்வத்தினுடைய அருளை கூட்டிக் கொள்வதற்கு வெள்ளை கலர் புஷ்பத்தை பயன்படுத்திட்டு வந்தால் மனைவி செய்யக்கூடிய பிரார்த்தனை கணவருக்கு தொழில் சாணத்தை கூட்டும் என்று நினைவில் கொண்டு இந்த மகர ராசி பெண்கள் குலதெய்வத்தினுடைய வழிபாடை வெள்ளை கலர் புஷ்பத்துக்கு மூலியமாக கூட்டிக் கொள்ளுங்கள். அது மூலியமாக உங்கள் குடும்பத்துக்கு வர பொருளாதாரம் வருவாயும் கிட்டக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. பெண்மணிகளுக்கு படிப்பு விஷயத்தில் கவனமாக இருந்த நீங்கள் சற்று பொறுமையுடன் இருப்பதை ஏற்று எதற்கெடுத்தாலும் ஒன்றுக்கு இருந்தோட சந்தேகம் வருதுன்னு புரட்டி புரட்டி பார்க்காமல் நிதானமாக ரீடிங் விட்டு உங்கள் மெமரி திறனை கூட்டிக் கொள்வது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அறிவும் திறனும் அழகும் பொருந்தக்கூடிய குழந்தைகளாக இருக்கும். பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, பாதிப்புகள் ஒன்றும் இல்லை, சீர்மிகு குழந்தைகளாக இருக்கும். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு காரிய சித்திகள் கைகூடி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பேச்சுக்கள், நட்பு வட்டத்தில் எச்சரிக்கையாமல் இருக்கிறது. நெடுநாட்களாக நம்மளோட நட்பாக தானே இருந்தாருன்னு சொல்லி ஆஃபீஸ் விஷயத்தை ஏதாவது சொல்ல போக அது லீக் ஆகி அதனால் அவப்பெயரும், அதனால் உங்களுடைய இன்க்ரிமெண்ட்டும் உங்களுடைய பதவி உயர்வும் தள்ளி போகும் என்பதால் நட்பாக இருந்தாலும் பேசக்கூடாத விஷயத்தை பேசாமல் இருப்பது பல வகையில் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொண்டு கருத்தில் கொண்டு செயல்படுவது நன்மை என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இப்போ தான் படிப்படியாக வண்டி மெயின் ரோடு வந்திருக்குது. படிப்படியாக சூடு பிடித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதார அபிவிருத்தி பண்ணக்கூடிய அமைப்பு, அதுபோக வந்து உங்களுடைய கலைத்திறன் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய அமைப்பு போன்ற நிகழ்ச்சியெல்லாம் இப்போ தான் நடக்க இருக்கிறது. அதனால் சற்று பொறுமையாக இருங்கள், பெருமையாகவே நீங்கள் வருவீங்க. செலவினங்களை குறைத்து சேமிக்க பாருங்கள். பொது பலன்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா தேவையில்லாத விஷயத்தில் ஆண்களோ பெண்களோ தலையிட தவிர்ப்பனும், முன்ஜாமீன் போடுவதை வெறுக்கணும். பழைய பூர்வீக சொத்துக்களை விற்க வேண்டிய காலகட்டம் இருந்தால் தற்சமயம் தள்ளி போடணும். புதிதாக வீடு வாசனங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கியிருந்தால் அதை அபிவிருத்தி பண்ணக்கூடிய நேரம் காலமாக இருந்தால் அந்த வீடை கட்டுவது போவது அந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது. மகன் மகள் வழியில் படிப்பு செலவுக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் வரும். எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் டேமேஜ் அடைவதற்கோ அல்லது தொலைந்து போவதற்கோ வாய்ப்புகள் இருப்பதனால் செல்போன், கடிகாரம் போன்றவற்றை கவனமாக பார்த்துக்கொள்வது, விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மிகுந்த கவனமாக இருப்பது, இரவு நேர பயணத்தை குறைப்பது, இரவு நேர பயணத்தில் அதிதூரம் பயணமாக இருந்தால் அதை மாற்றி பகலில் பயணிக்கிற மாதிரி வைத்துக்கொள்வது, நட்பு வட்டயத்தில் ஆச்சாரியர்னு சொல்லக்கூடிய எங்களை மாதிரி ஆளுக்கு தாக சாந்தியை ஏற்படுத்தி கொடுப்பது, தாக சாந்தி அளிப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வேலை வாய்ப்புலையும் பொருளாதாரத்திலையும் பல மடங்கு வெற்றியையும் இதுவும் கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த நேரங்காலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மிக நேர்த்தியான காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இப்பேறு சிறப்பு பெற்ற இந்த அக்டோபர் மாத பலன்களில் நீங்கள் பிரதானமாக தானம் பண்ணக்கூடிய புஷ்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிஞ்சி பூ வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு சிறப்பு. உங்கள் வீட்டு இல்லறத்துக்கும் உங்களுடைய சாமிக்கும் இந்த குறிஞ்சி பூ வந்து பல வகையில் ஒரு நன்மை பயக்கக்கூடிய கட்டதாக இருக்கும். இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளியுடைய வழிபாடு. வக்ரகாளியினுடைய அருளால் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்கனவே இருந்த இன்னல்கள் நீங்கி இப்போ இருக்கக்கூடிய இடர்பாடுகள் நீங்கி வெற்றி வாகை சூடுவதற்கு திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளி மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நேர்த்தியான வாழ்க்கையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார தடங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கும் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் ஐயம் இல்லை. அக்டோபர் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு திருவக்கரையில் இருக்கக்கூடிய வக்ரகாளியினுடைய அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக காரிய சித்தியோடு வெற்றி பெற அற்புதமான மாதம் இந்த மாதம்.